Thuckalay அருகே கோழிப்பண்ணை உரிமையாளரை தாக்கி வீட்டை சூறையாடிய கும்பல். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கோழிப்போர்விளையைச் சேர்ந்தவர் ராஜேஷ், வயது 40. இவர் அந்த பகுதியில் கோழிப்பண்ணை நடத்தி வருகிறார். இவர் நேற்று முன்தினம் இரவு கோழிப்பண்ணைக்கு சென்றுவிட்டு காரில் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார். அப்போது பனவிளை அம்மன் கோவில் அருகில் வந்தபோது கோழிப்போர்விளையைச் சேர்ந்த வினித் மற்றும் சிலர் காரை வழிமறித்து ராஜேஷிடம் ஏன் இவ்வளவு வேகமாக வருகிறீர்கள் என கேட்டு வாக்குவாதம் செய்தனர். இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. இதனையடுத்து ராஜேஷ் காரில் அங்கிருந்து தனது வீட்டுக்கு சென்றார். சிறிது நேரம் கடந்த வினித், அவரது தந்தை ராஜாசிங், அஷின் சிஜு, விஜில், அஜிஷ் உள்பட 11 பேர் கம்பி மற்றும் அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் ராஜேஷின் வீட்டிற்கு சென்றனர். பின்னர் அவர்கள் தகராறு செய்து வீட்டின் ஜன்னல் கண்ணாடி, கதவு, வீட்டின் முன் நிறுத்தியிருந்த காரின் கண்ணாடி போன்றவற்றை அடித்து உடைத்து சூறையாடினர். அவர்களை ராஜேஷ் தரப்பினர் தடுத்தனர். அப்போது அவர்களையும் 11 பேர் கொண்ட கும்பல் கையில் இருந்த ஆயுதங்களால் வெறித்தனமாக தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இந்த தாக்குதலில் ராஜேஷின் கோழிப்பண்ணை ஊழியரான பாபு என்பவரின் இடது கை முறிந்தது. மேலும் ராஜேஷ் உள்பட 2 பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அவர்கள் ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுபோல் 11 பேர் கொண்ட கும்பலில் இருந்த ராஜசிங் என்பவருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கார் டிரைவர் ஷைஜு தக்கலை போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் வினித் உள்பட 11 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதுபோல் ராஜசிங் அளித்த புகாரின் பேரில் ராஜேஷ், ஷைஜு ஆகியோர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.